ஒரு சின்ன greetingcard எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பேஸ்டல் ஷேட்ஸ் நான் யூஸ் பண்ணுறேன். பேஸ்டல் ஷேடில் ஒரு 2 or 3 colours எடுத்துக்கோங்க, இல்லை மோர் தேன் கலர்ஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதை வச்சு ஒரு greeting cardோட பேஸ் இருக்குல்ல, எனி கார்டு பேஸ் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஷைனிங்காக இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த கார்டு பேஸில் எப்படி நம்ம சப்ளை பண்ணுறோங்கிறத பார்த்துக்கோங்க. பெயிண்ட் கொஞ்சமாக எடுத்துட்டா போதும். நிறைய ஒரு பேஸ்டல் ஷேடில் pink, okay, and grey use பண்ணுறேன். லாவெண்டர் ஃபர்ஸ்ட் எடுத்திருக்கேன். ஆஃப்டர் that soft peach எடுத்தேன். Now I am going to take grey color. Okay, more than 3 colors also you can take. ப்ரஷ்ஷை wash பண்ண வேணாம், அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் தனித்தனியாக அப்படி பேலட்டில் தனித்தனியாக எடுத்துக்கோங்க. Little mint green, little. கிளியராக இருக்கா? பேலட்டில் எடுத்த கலர்ஸ் தெரியுது இல்லையா? இதை மாதிரி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மின்ட் க்ரீனும் ஒரு பேலட்டில், சேம் பேலட்லேயே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். Because we are going to just take and touch the colors, not we are going to not merge the colors. Okay, watch the technique, it's easy only. Wash your brush, take any flat brush. Now I am taking only flat brush number 3. You can take bigger size too.
Okay, after that you have to touch two colors one time, mint green and purple one time. Squeeze it. Extra you have to remove. Okay, just give strokes. Till the paint dries from the brush. Clear? One more time, same style. I am going to do same style, taking same color mint green and remove the excess like this and squeeze the excess. And in between gaps also you have to fill the colors. Okay, now with the strokes, not the filling of the colors. அதாவது தண்ணி யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஃபில்லிங் பண்ண வேணாம். ஜஸ்ட் you have to நல்லா ப்ரெஷர் பண்ணி ட்ரை ஸ்ட்ரோக்ஸால் பண்ணுற மாதிரி pull the brush till the end. Clear? இதை மாதிரி 2 or 3 times same கலரை 2 or 3 times செய்துக்கோங்க. 2 டைம்ஸ் பண்ணிட்டேன், இது third time. Same style you have to remove the excess. Clear? Where is the green? Here. Clear? Now, no need to wash the brush. Take peach color and gray color. One side corner to the brush. Clear? Remove the excess and you have to give the horizontal. Now vertical பண்ணீங்க, இப்போ horizontal மாத்தி மாத்தி அப்படியே சேம் அதே ஸ்டைல் தான். எடுக்கிறது மட்டும் எந்த இடத்துல பீச் எடுத்தீங்களோ அதே இடத்துல பீச் எடுங்க, எந்த இடத்துல கிரே எடுத்தீங்களோ அதே இடத்துல கிரே எடுத்துக்கோங்க. ரிமூவ் the excess, அதை கரெக்டாக பண்ணிக்கோங்க.
இப்போ உங்களுக்கு இந்த பேஸ்டல் ஷேட்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் எனி ஃபேப்ரிக் கலர்ஸில் உங்கள்கிட்ட உள்ள லைட்டர் டோனாக எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். Sap green with yellow லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லெமன் எல்லோ யூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது 6 ஷேட்ஸ் இருக்கும் இல்லையா லைலாக் கிட்ட, அதில் என்ன இருக்கோ நான் அதை சொல்கிறேன். அதில் உள்ள கலர்ஸில் white, any lighter tone. Remove the excess. ஸ்ட்ரைட்டாக ப்ரெஷ்ஷை பிடிச்சிக்கோங்க 90 டிகிரியில். Just you have to here and there you have to pull your brush, that's all. Clear? It's like a shirting cloth design. Now you have to wash your brush. And if you are able to do freehand, you can do, otherwise you can draw some design. Okay, now I am going to do freehand only. I'm taking sap green color. And red, crimson. Okay. Sap green எடுத்து இப்போ crimson எடுத்து ரெண்டையும் தனித்தனியாக எடுத்துக்கோங்க. மர்ஜ் பண்ண வேணாம், பேலட்டில் தனித்தனியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம அதை யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணுறோன்னு பாருங்கள். சிம்பிள் டெக்னிக் தான், நல்லாயிருக்கும். ஆனால் செய்தீங்கன்னா அழகாக இருக்கும். வேணா திரும்ப எடுத்துக்கலாம். நான் ஸ்ட்ரைட்டாக ப்ரெஷ்ஷை வச்சுக்கோங்க. இது கிராஸாக நீங்கள் அந்த கார்டோட கிராஸில் அப்படி ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. கிளியரா? Just draw few more lines. லைட்டாக ஒரு கேர்வாக கொண்டு போங்க உங்கள் கையை.
அவ்வளோதான். இந்த கிராஸுக்கெல்லாம் போடுவோம் இல்லையா, டிராயிங் பண்ணும்போது கிராஸ் எப்படி நம்ம மார்க்கிங் கொடுப்போமோ like that, but it should be long because it is 12 inches, no? அதே லெங்க்த்துக்கு நீங்கள் இருந்தீங்கன்னா 12, more than 12 also you can take. Now I am not going to wash this. I am taking red crimson. Just see here, you have to keep the brush like this, fully, like that's all. Clear? Flat brush தான், அதே ப்ரஷ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஃபுல் பண்ணுங்க. லைட்டாக இதுக்கு க்ராஸாக வச்சுக்கோங்க ப்ரஷ்ஷை. இதை மாதிரி சிங்கிள் லைன் ஒரு சைடு ஒன் ஹாஃப் கொடுக்கலாம், or this like this you can. ப்ரஷ்ஷை load பண்ணிட்டு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க and you have to pull this. கிளியரா? இப்படி ஒன் சைடில் ஒன் சைடில் மட்டும் நான் பண்ணுறேன். Can do both side like this also. Okay, இந்த சைடில் we are going to highlight this using liner. Clear? காஞ்ச உடனே தான் உங்களுக்கு ஷைனிங் தெரியும். ஃபர்ஸ்ட் இப்படி கிராஸ் மாதிரி நிறைய லைன்ஸ் போட்டுக்கோங்க. ஆஃப்டர் that இதுக்கு ஹைலைட் கொடுக்குற மாதிரி இதோட எட்ஜில் லைட்டாக கமா ஸ்ட்ரோக் மாதிரி கொடுங்க. ப்ரெஸ் பண்ணிட்டு கமா, ப்ரெஸ் பண்ணிட்டு squeeze, press and pull, press and pull. You can use any liner. Now I am using gold. You can use any liner. Okay.
ட்ரை ஆனவுடனே நல்லா இருக்கும் லுக். கிளியரா? இந்த மாதிரி டோட்டல் இதுக்கும் கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. After that you can use some sequins or mirrors to the border and in between small small stones also. ஈஸியாக இருந்ததா? எல்லாம் ட்ரை பண்ணுங்க. இதில் உங்களுக்கு என்ன வேர்டிங்ஸ் வேணுமோ அதை நீங்கள் எழுதிக்கலாம், அந்தந்த சீசன்ஸ் ரிலேட்டடாக. ஓகே, thanks for வாட்சிங். Share with your friends. See you soon in my next episode. Thank you so much. Bye bye. See you all.